வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கிய எங்கள் பயணம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 6th second டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் தான். நம்ம சிலபஸ் வைஸாகவும் பார்த்துட்ருக்குறோம், புக் வைஸாகவும் பார்த்துட்ருக்குறோம். ஆல்ரெடி 6th first time முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் டைமில் முதல் இயல் தான் பார்க்க போகிறோம். சிலபஸ் சம்மந்தப்படுற ஒன்று கூட விடாமல் ஒட்டு மொத்தத்தையும் கொஷின் ஆன்சராக க்ரியேட் பண்ணி தான் நான் புக் வைஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். சிலபஸ் வைஸ்னால் அந்தந்த டாப்பிக்கு ஒவ்வொன்றத்தையும் தொகுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ரொம்ப முக்கியம். வேலை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அடிக்கடி நினச்சி பாருங்கள். அதுதான் உங்களை தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடுறதை தடுக்கும். வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து என்னுடைய வீடியோ கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மூதுரை என்ற நூலோட ஆசிரியர் ஔவையார் தான். ஔவையார் வேறு என்னென்ன நூல்லாம் எழுதியிருக்காங்க? ஆத்திச்சூடி, நல்வழி, ஞானக்குரல், கொன்றைவேந்தன், போன்ற நூல்களையும் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூதுரை தான். இந்த பாடல் நம்மளுக்கு என்ன பொருளை தருதுன்னா, மன்னனையும் குற்றமில்லாத கற்றவனையும் ஒப்பிட்டு பார்த்தா மன்னனை விட சிறப்பானவன் யாருன்னா கற்றவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மன்னனுக்கு தன்னுடைய நாட்டில் மட்டும்தான் சிறப்பான், ஆனால் கற்றவனுக்கு அவன் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பொறுத்துக. மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் அப்படின்னா நாடு. இப்போது 3 1 2 தான் ஆன்சர். மன்னனை விட சிறந்தவன் என்று மூதுரை கூறுவது குற்றமில்லாமல் கற்றவன். இப்போ தான் பார்த்தோம். மூதுரை என்னும் சொல்லுக்கான பொருள் மூத்தோரை மதித்தல், மூத்தோர் கூறும் அறிவுரை, மூத்தோரின் செயல், மேற்கண்ட அனைத்தும். இதில் நமக்கு சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் பி, மூத்தோர் கூறும் அறிவுரை. ஔவையார் இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான். இப்போ தான் பார்த்தோம் அவர் எழுதின நூல்களை: ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை என்னும் பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, சிறந்த அறிவுரைகளை கூறுவதால். அடுத்து மூதுரை எத்தனை பாடல்களை கொண்டது? மூதுரை 31 பாடல்களை கொண்டது.
மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். மாசறனா குற்றம் இல்லாமல். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடம் பிளஸ் எல்லாம். மாசற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுனா மாசு பிளஸ் அற. Option B. குற்றம் பிளஸ் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது குற்றம் இல்லாதவர். சிறப்பு பிளஸ் உடையார் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது சிறப்புடையார். Option B. எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் டேஷ் இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். என்ன இல்லைன்னா அந்த கல்வி பயனற்று போகும் அப்படின்னா பண்பாடு. Option A. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. இப்பாடலை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, கல்யாண சுந்தரம். அடுத்து சொற்பொருள். நெறி அப்படின்னா வழி, தூற்றும்படி இகழும்படி, மாற்றார் அப்படின்னா மற்றவர். ஆப்ஷன் ஏ 2, 3, 1. மாணவர்கள் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. மாணவர்கள் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வளர்ந்திட வேண்டும் என்ற பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, துன்பம் வெல்லும் கல்வி. நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். Option A. மானம் பிளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மானமில்லா. மானமில்லா. Option D. மூத்தோர் சொல்வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது என்ற பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். Option B. திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்னா மக்கள் கவிஞர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க.
புரட்சி கவிஞர் யாருன்னா பாரதிதாசன். காந்திய கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் தான் சொல்லுவாங்க. அடுத்து கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுனா ஆப்ஷன் சி கை ப்ளஸ் பொருள். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும், வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேண்டும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். இந்த பாடல் வரியை இயற்றியவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். அடுத்து பொறுத்துக. வற்றாமல் அப்படின்னா குறையாமல். மேதைகள் அப்படின்னா அறிஞர்களை தான் சொல்கிறோம். மூத்தோர் பெரியோர். ஆப்ஷன் 2, 3, 1 ஏ. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்னா கல்யாணசுந்தரம், மக்கள் கவிஞர், பட்டுக்கோட்டை. ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை டேஷ் எனப்படும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இணை எழுத்துக்கள். 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின மெய்யெழுத்துக்களும் டேஷ் எழுத்துக்கள் ஆகும். இதுக்கும் இணை எழுத்துக்கள் தான். Option A. சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய டேஷ் எழுத்து வரும். வல்லின எழுத்து வரும். Option C. சரியான கூற்றை தேர்ந்தெடு. மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. சரிதான். உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாகும். இதுவும் சரி. குறிலெழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். இதுவும் சரி. ஔ என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இணை எழுத்தாகும். இதுவும் சரி. ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா கல்வி. Option C. தவறானதை தேர்ந்தெடு. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இதில் தவறானது எதுனா ஆப்ஷன் பி.
சரியான கூற்றை தேர்ந்தெடு. சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. கரெக்ட் தான். அளப்பெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். இதுவும் சரிதான். Option A. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்துக்கள் இல்லை அப்படின்னா ஆயுத எழுத்து தான். Answer D. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், சிலபஸ் வைஸ் பார்க்குற வீடியோலேயே பார்த்துட்டோம். ஆன்சர் பழமொழி 400. அடுத்து மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து பார்க்கலாம் கொஞ்சம். சில தலைவர்களை கொடுத்து அவர்களுடைய பிறந்த நாள் பற்றி கேட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய பிறந்த நாள் எந்த மாதிரி கொண்டாடப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது காமராஜரோட பிறந்த நாள் என்னவா கொண்டாடப்படுதுன்னா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுது. அடுத்து ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுது. அடுத்து அப்துல் கலாம் மாணவர்கள் தினம். விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்தநாள் தேசிய இளைஞர் நாளாக கொண்டாடப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் தினம். அப்போது 1, 2, 3, 4, 5. இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கங்கை, வண்டு, மண்டபம், மங்கை இதெல்லாம் இணை எழுத்துக்கள். அதே மாதிரி இதில் பாருங்கள், வெந்தயம், தந்தம், பஞ்சி, மஞ்சள். இதில் பாருங்கள், கம்பளம், குன்று, செங்கடல், தேங்காய். ஏன் மற்ற எழுத்துலாம் வரல அப்படின்னு பாருங்கள். ஏன் அப்போ மற்ற எழுத்துக்கள்லாம் வரல? இந்த இணை எழுத்துக்கள் எல்லாத்தையும் பாருங்கள். காங்காசா வரிசை உங்களுக்கு ஞாபகம் இருந்தாலே போதும். இப்போ இந்த கங்கை அப்படிங்கிறத எடுத்துக்கங்க. இப்போ இந்த கை அப்படின்னு இருக்கா, அதுக்கு முன்னாடி உள்ளது என்ன இருக்குது? ஙா. அப்போது காவுக்கு அடுத்த எழுத்து தான் அது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், வண்டு டா வரிசையில் வர்றது, அதுக்கும் முன்னாடி உள்ளது தான் அது. அதே மாதிரி மண்டபம், மங்கை எல்லாத்துக்குமே பாருங்கள். இவ்வளோதான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கவும். இதுவும் நம்ம சிலபஸில் இருக்குது. இந்த மாதிரி கொஷின் வரும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் கேள்வியை படிச்சிருங்க. கேள்வியை படித்தா தான் அதுக்கான ஆன்சரை தேடும்போது அந்த பத்தியில் நம்ம படிச்சுட்டு இருக்கும் போதே அதற்கான ஆன்சர் கிடைக்கும். காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சிறுவன் சிறுமி, அதுதான் ஆன்சர். இந்நிகழ்வு அடுத்து செகண்ட் பாருங்கள். இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறது அப்படின்னா நேர்மை. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் நெகிழ்ந்தார். அந்த பத்தியை படித்து பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு புரியும் ஆன்சர் என்னன்னு. சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராஜர் வீட்டிற்குள் நுழைந்தனர்? பண உதவி கேட்டுதான். காமராசர் செய்த உதவி யாது? கல்விக்காக உதவி செஞ்சிருப்பார். அடுத்து கலைச்சொல். கல்வி அப்படின்னா எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின்படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின் அஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடையை அறிமுகப்படுத்தினார். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் பெரியார். இதை பாருங்க, பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. தென்றல் சின்ன இன் வரும். கண்டம் பெரிய இன். நன்றி சின்ன இன் பெரிய ரி. மண்டபம் பெரிய இன். முறை மாறியுள்ள சொற்களை சரியான இடத்தில் பொருத்தி சொற்றொடரை நிறைவு செய்க. முளையிலே விளையும் தெரியும் பயிர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய சரியான வரிசை என்னென்னா விளையும் பயிர் முளையிலே தெரியும். 1 2 3 4. அடுத்தது ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வரிசை கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். அடுத்து இதுவும் நம்ம சிலபஸில் இருக்குது. இருபொருள் தரக்கூடிய சொற்கள். இருபொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்கள் அமையுங்கள். இப்போ எடுத்துக்காட்டு நூலுக்கு கொடுத்துருக்காங்க. ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை அற நூல் அப்படின்னு. இப்போ மாலை அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்கலாம். மாலை அப்படின்னா நம்ம இதுக்கு என்ன சொல்லலாம்? மாலை பொழுது. அடுத்து மாலைக்கு என்ன பொருள் வரும்? மாலை அணிந்தாள். திருமாலுக்கு அணிந்தாள், இந்த மாதிரி கடவுளுக்கு அணிந்தாள், அந்த மாதிரி சொல்லலாம். அடுத்து ஆறு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆறுனா வரிசையை குறிக்கும், எண் வரிசை, ஆறு வகையான சுவை, ஆறு வகையான உணவு, அந்த மாதிரி. அடுத்து ஆறுனா காவிரி, ஆற்றை குறிக்கும், காவிரி ஆறு. அடுத்து படி. படி அப்படிங்கிறது எந்தெந்த பொருளில் வரும்? நூலை படி. அடுத்து என்ன பொருளில் வரும்? படி ஏறி. படியில் ஏறுவோம் இல்லையா மேலே, அதுதான். அவ்வளோதான். அவ்வளோதான் நண்பர்களே.